மேம், இப்போ வீட்ல வந்து சிந்தி சிதறக்கூடாதுன்னு ஒரு சில பொருட்களை சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பொருட்கள்லாம் என்னென்ன, எதனால அப்படி சொல்றாங்க?
Yes ma'am. அமைதியாக வாய்க்கு பூட்டு போட்டுட்டு அமைதியாக இருந்துக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன பொருள் சிந்தக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே இருக்காது. ப்ளஸ் பாசிட்டிவாக வைக்கணும் அப்படின்னா
ஜாதகத்துல வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருந்தா குருவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்?
குருவை ஆக்டிவேட் பண்ணணும்னா ஒரே விஷயம்,
வீட்டுல வந்து வைக்கக்கூடாத செடின்னா ஒரு ரெண்டு செடி சொல்லுங்க மேம்.
வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிகள்ங்கிறத விட மரங்கள்னு கூட வச்சுக்கலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இப்போ வீட்டுல வந்து சிந்தி சிதறக்கூடாதுன்னு ஒரு சில பொருட்களை சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பொருட்கள்லாம் என்னென்ன, எதனால அப்படி சொல்றாங்க?
எஸ்மா. சிந்தா, அதாவது ஒரு பொருள் வந்து சிந்துது அப்படின்னாவே, சிந்துது செதறுதுனாவே அது வந்து ஒரு வைப்ரேஷன் தான். அது மாதிரி குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து நம்மளோட மன நிம்மதி செந்து சிதறி போயிடும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஹெல்த்து பிரச்சனை வந்து அந்த குடும்பம் சிதறி போயிடும். அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில குடும்பத்தில் உறவுகளை பிரிஞ்சு போவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி ஒரு நம்மளோட பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து அறிவுறுத்தும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை காட்டும்போது நம்ம உஷாராயிட்டு அப்போ அமைதியாக வாய்க்கு பூட்டு போட்டுட்டு அமைதியாக இருந்துக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன பொருள் சிந்தக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிந்தக்கூடாத ஒரு பொருள் அப்படின்னா அரிசி. அதே மாதிரி சமையலுக்கு நம்ம பா பொருட்கள் பருப்பு அது இது எடுக்கும் போதெல்லாம் எந்த பொருளும் சிந்தக்கூடாது. பிறகு சாப்பிடும்போது சாப்பாடு நம்ம தட்டில் போடும்போது சிந்தக்கூடாது, சாம்பார் ஊற்றும் போது சிந்தக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பாக வந்து அரிசி சிந்தக்கூடாது, ப்ளஸ் வந்து உப்பு கூட கீழே சிந்தக்கூடாது, ப்ளஸ் வந்து நெல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நெல் சிந்தக்கூடாது. இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே நம்ம கொண்டு வர முடியும். பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சிந்தக்கூடாது. கீழே விழுகுது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு தடை வருது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அந்த விதத்தில் வந்து இந்த மாதிரி எந்த பொருளையும் கீழே கொட்டாமல், டீலாம் போ டீ காஃபிலாம் போடும்போது அப்படியே பொங்கி வந்து அந்த அடுப்புல எல்லாம் ஊற்றுறது, இதெல்லாமே நெகட்டிவ் வைப்ரேஷன். யார் நெகட்டிவான ஆளுங்களோ அவங்க டீ வச்சாங்கன்னா நிச்சயமாக அப்படி ஊற்றுவாங்க. அதெல்லாம் கவனிச்சிங்க. இதெல்லாம் உடனே க்ளீன் பண்ணிடணும். எப்போ டீ காஃபி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புக்கிட்டேயே நின்று வைக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். மனசு நிம்மதியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே இருக்காது. ப்ளஸ் பாசிட்டிவாக வைக்கணும் அப்படின்னா நிலவாசலுக்கு டெய்லி பன்னீரில் நிலவாசலை தொடச்சிட்டு மஞ்சள் கலக்கி இழு தொடச்சி விட்டுட்டு பூசி விட்டுட்டு நம்ம வந்து குங்குமம் அஞ்சு இடம் ஆறு இடத்துல வச்சுட்டு வீட்டை வந்து பல பல பலன்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சுத்தமாக இருக்கணும். டெய்லி வீடு மாப் பண்ணணும், நீட்டாக இருக்கணும், குப்பை கூலம் இருக்கக்கூடாது. பூஜை ரூமில் பூஜை ரூம் ரொம்ப மகிழ் ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். பழைய பூவெல்லாம் எடுத்துடணும், நிறைய ஃபோட்டோஸ் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அது போலவே கிச்சனில் வந்து நிறைய பொருட்களை அடைச்சி வைக்காதீங்க. உடஞ்சது ஓட்டை விழுந்த பாத்திரங்களை எல்லாம் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி கு குறிப்பாக வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வர இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டாய்லெட்டு. டாய்லெட் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். ஃப்ரக்ரன்ஸுக்கு ஊதுபத்தி அதுக்குண்டான சில பொருட்கள்லாம் கிடைக்கிது, அதெல்லாம் வைக்கலாம். ப்ளஸ் வந்து டாய்லெட் நம்ம வந்து குளிக்கிறதுக்கு வச்சுருக்க வாளி ஃபஸ்ட்டு சுத்தமாக இருக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரை பிடிஞ்சி போயிருக்கு, பிடிச்சி போயிருக்கும். இதெல்லாம் தவிர்த்துங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அது போலவே மா வீட்டில் நம்ம வந்து கால் மிதியடி சொல்கிறாங்களா, மிதியடியை எப்பவுமே வீக்லி ஒன்ஸு மாற்றிட்டு அதை வாஷ் பண்ணி போட்டுடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நற்பவி. நன்றி. நற்பவி. அதே போல் தலை வாரும்போது எப்போவுமே வெளியில் வந்து தான் வாரணும். வீட்டுக்குள்ளேயே வாரும் பொழுது நீங்கள் என்னதான் எடுத்தால் கூட கொஞ்சமாக துடி, அதாவது முடி வந்து கீழே விழுந்துட்டு ஃபேன் போடும்போது அது அலைஞ்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சுற்றுது அப்படின்னா கேது உங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால் இந்த தவறையும் பண்ணாதீங்க. அதே மாதிரி கிழிஞ்ச துணிகள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. இது கிழியறதுன்னா எப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊ பூஜை பண்ணும்போது ஊதுபத்தி காட்டினீங்கன்னா அதில் ஒரு பொட்டு பட்டு ஒரு பொறி பட்டு ஒரு ஓட்டையாக இருக்கும். அந்த மாதிரி சாரீஸாக சுடிதாரோ இல்லை வேஷ்டியோ எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வேண்டாம். ஒரு தடவை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. ப்ளஸ் வந்து செருப்பு, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட செருப்பு மாற்ற மாட்டாங்க போல இருக்கு. அப்படி தேஞ்சி பழசாக போயிருக்கும். அதுவும் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி தான். இதெல்லாம் மாற்றிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக நல்லா வீடு வந்து மனமாக வச்சுக்கிட்டு சுவாமிக்கு நல்லா கொஞ்சம் பூ வச்சா கூட நல்லா வாசனை உள்ள மலர்களை சூட்டி, நல்ல வாசனை உள்ள ஊதுபத்திகளை ஏற்றி, நல்ல தீபம் ஏற்றி வீட்டை வந்து எப்பவுமே நல்லா அழகாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நற்பவி.
இப்போ பிஸ்னஸ் பண்ற இடத்துல இல்ல கடை செய் நடத்தக்கூடிய இடங்கள்ல வந்து சுவாமி படத்தை கிழக்கு நோக்கி வைக்கணுமா அல்லது வடக்கு நோக்கி வைக்கணுமா?
வடக்கு நோக்கி வைக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது கிழக்கு. ஏன்னா தொழில் அப்படின்னா அந்த இடத்துல வருமானம் வரணும் அப்படின்னா வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு. அப்போ வடக்கு பார்த்து நம்ம வந்து ஒரு படத்தை வைக்கிறது பெருமளவில் பொருளாதாரத்தை ஈர்க்கும்.
வெள்ளி விளக்க வந்து தானமா மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம். நம்ம பிள்ளைங்களா இருந்தால் நம்ம கொடுக்கலாம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரன். இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த பொண்ணுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை. வெளியில் இப்போ நம்ம தங்கச்சிக்கோ தம்பிக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ நம்ம கொடுக்கறது தவறு.
வீட்டோட முன் சுவற்றுல வந்து வெடிப்பு மாதிரி வந்திருக்கு, அதை அகற்றணுமா இல்லைன்னா புதுசா தான் கட்டணுமா?
வெடி வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அந்த வெடிப்பு இல்லாமல் சரி பண்ணணும். ஏன்னா ஒரு வீடு வெடிப்பு வருதுன்னா ராகு கேது பிரச்சனை உள்ளே வருது, தடைகள் தாமதங்கள் ஆரம்பிக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ முடிந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப நல்லா கோலாகலமா எங்க வீட்டுல கொண்டாடினோம். அந்த கிருஷ்ணர் விக்கிரகத்தை திரும்ப எடுத்து உள்ள வைக்கிறதுல எனக்கு மனசு இல்லை. தொடர்ந்து நான் வழிபாடு செய்யலாமா இல்ல உள்ள எடுத்து வச்சிடணுமா?
தாராளமாக கிருஷ்ணனோட விக்கிரகத்தை வச்சு நீங்கள் டெய்லியே பூஜை பண்ணலாம். குழந்தை கிருஷ்ணர் கிடைக்கிறதுக்கு ஒரு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். தாராளமாக பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
சப்தகன்னி வழிபாடு பற்றி சொல்லுங்க மேம்.
சப்த கன்னிமார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வை வைப்ரேஷனான ஒரு விஷயம். எந்த மீள முடியாத கஷ்டங்கள் இருந்தால் கூட சப்த கன்னிமார்களை கரெக்டாக அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வல்ல பிரார்த்தனை தேங்காய் பழமெல்லாம் கொடுத்து சிறப்பு கொடுத்து தீப தூப ஆராதனையோட வழிபாடு பண்ணும் பொழுது சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். சப்த கன்னிமார்களை சரணடையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள்.
வீட்டில் வந்து ஒரு சில பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் தீபம் ஏற்றுவது அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தீபம் வந்து வீடுகள்ல எரியலாமா?
எரியக்கூடாது. இது ஒன்றும் அணையா தீபம் எரியிற வேலையெல்லாம் வேண்டாம். காலையில் ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. கோவில்களில் தான் இருபத்தி நாலு மணி நேரம் எரியும். நமக்கு அந்த வேலையெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக முடிச்சிட்டு பூஜையை முடிச்சுட்டு மகிழ்ச்சியாக உழைப்பை போடுங்க, நல்லது நடக்கும்.
ஜாதகத்துல வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருந்தா குருவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்?
குருவை ஆக்டிவேட் பண்ணணும்னா ஒரே விஷயம் திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் வழிபாடு, மஞ்சள் நிற ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அவங்களும் நமக்கு குரு தான்.
வீட்டில் வந்து வைக்கக்கூடாத செடின்னா ஒரு ரெண்டு செடி சொல்லுங்க மேம்.
வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள்ங்கிறத விட மரங்கள்னு கூட வச்சுக்கலாம். செடிகள் எலுமிச்சம் செடி வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, கருவேப்பிலை செடி வைக்கக்கூடாது. இது போல் வந்து அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் எந்த செடியுமே வைக்காத இருக்கிறது சிறப்பு.
பங்காளி தீட்டு அப்படின்றது எத்தனை நாட்களுக்கு இருக்கும், இல்ல மாதங்களுக்கா?
நிச்சயமாக அதாவது ரொம்ப நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாங்கன்னா பதினாறு நாள் மூன்று மாதங்கள் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப ஒன்று விட்டவங்க கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்க தான், அவங்க ரொம்ப நமக்கு க்ளோஸ் இல்லை அப்படின்னா பதினாறு நாள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது நல்லது. என்ன அந்த சோலுக்கு வாழ்த்து சொல்கிறோம், நீ இவ்வளோ நாள் இருந்தப்பா போனப்பா, நீ நல்லா உன்னோட ஆத்மா சாந்தின்னு பிரார்த்தனைக்கு தான் அந்த டைம். தீட்டுக்கிட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாழ்ந்துட்டு போன அந்த ஆத்மாவை அந்த சோலை வாழ்த்தி வழி அனுப்புகிறோம், அவ்வளோதான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். எது எந்த பொருளெல்லாம் வீட்டுல சிந்தி செதறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, எப்படி வீட்டை வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அற்புதமான தகவல். நன்றி மேம்.
நற்பவிமா, நன்றிம்மா.